காதல் என்பது ஒரு சுயநலன். அதனால் வந்து காதலிக்கிட்டேயோ அல்லது ஒரு கணவன்கிட்டேயோ மனைவிக்கிட்டேயோ ஒரு ஈகோலாம் வந்து இருக்கவே கூடாது. ஈகோ இல்லாமல் சண்டை வரலாம், உடனே பழகிடணும். ஏன்னா அது ஒரு சுயநலன் தான். ஒரு சாப்பாடு நம்ம சாப்பிட்றோம்னா சாப்பாடு மாதிரி தான். ஒரு சாப்பாடு மேலே நம்ம வந்து சண்டை ஈகோ காட்டுவோமா? சாப்பாடு மேலே நம்ம கோச்சிக்குவோமா? அதே மாதிரி தான் இது உயிருள்ள ஒரு சாப்பாடு. ஒரு கணவனுக்கு மனைவியும் சரி, மனைவிக்கு கணவனும் சரி, ஒரு உயிருள்ள ஒரு சாப்பாடு அப்படிங்கிற மாதிரி தான். ஒரு சுயநலம் சார்ந்த ஒரு உறவு முறை. அதனால் அதில் போய் நீ வந்து கோச்சிக்கிட்டு குளத்துல கோவிச்சிக்கிட்டு குண்டி கிடவமாக போன கதை தான் அது. ஆண் பெண் உறவு முறையில் வந்து நீ வந்து ஈகோ பார்க்குறது, நீ பெரியவனா நான் பெரியவனா அப்படின்ட்டு ஈகோ பார்க்காம அந்த ஈகோவை தொலைப்பதற்கான சந்தர்ப்பங்களை தேடணும். ஈகோவை தொலைச்சிடணும் அப்படின்னா அதை கடந்து போகணும். அதான் தடை. ஒரு ஈகோங்கிறது ஒரு தடை. நானா நீயா, நீ முதல்ல பேசு, இல்லை நான் முதல்ல பேச மாட்டேன், நீ தான் முதல்ல பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ நீ எனக்கு வந்து கொடுக்குற, நீ முதல்ல பேசுனா அப்போ தான் எனக்கு அதில் முக்கியத்துவம் இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் இல்லாமல் எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டு அதை கடந்து போகணும். அந்த ஈகோவை கடந்து போகும்போது தான், ஏன்னா அது ஒரு சுயநலம் சார்ந்த ஒரு உறவு முறை. அதனால் ரெண்டு பேருமே ஒருவருக்கொருவர் நேசிக்கிறார்கள் என்பது தெரிந்த பின்பு அந்த ஈகோவெல்லாம் எதுக்கு வச்சு நீ பெரியவரா நான் பெரியவரா அப்படின்லாம் இல்லாமல் அது ஒரு சுயநலம் சார்ந்த உறவுமுறை. ஒரு கணவனுக்கு மனைவி என்பது தேவை, மனைவிக்கு கணவன் என்பது தேவை, அதில் காதலனுக்கு காதலன் என்பது. இந்த உறவு முறையில் ஈகோ மற்றவங்களுக்கு உனக்கு தேவை, அவங்கவுங்க உறவு முறையே ஒரு சுயநலன் சார்ந்தது தான். நட்பாக இருந்தாலும் சரி, நண்பனாக இருந்தாலும் சரி, அது சுயநலன் சார்ந்தது தான். அதனால் நண்பன் எல்லா உறவு முறைக்குமே இது பொருந்தும். அதனால் நீ பெரியவனா நான் பெரியவனா, நீ முதல்ல பேசுவியா இல்லை நான் முதல்ல பேசணும், நீ தான் முதல்ல பேசணும், அது வரைக்கும் நான் நீ பேசலைன்னா போ அப்படின்னு சொல்லிட்டு உறவுமுறையே வேண்டாம் அப்படின்னா அதில் வந்து உண்மையான அன்பை எதிர்பார்க்க, நீ பெரியவனா நான் பெரியவனாங்கிற போட்டி தான் இருக்குமே தவிர, நீயா நானாங்கிற போட்டி தான் இருக்குதே தவிர வன்முறை தான் இருக்குது. நீயா நானாங்கிறது வன்முறை. அப்போது அங்கே அன்பு இல்லை. ஆக அந்த அன்பு வரணும்னா அந்த வன்முறையை கடந்து வரணும். நீ வந்து உனக்காக அந்த வரட்டு கௌரவத்தை விடணும். உனக்காக தான் நீ விடுற, மற்றவங்களுக்காக விடலை, உனக்காக தான். அந்த மாதிரி உறவு முறையில் நீ இறங்கி போகணும். உறவு முறை அதுதான் வந்து உறவு முறைக்கான அழகே வந்து அதுதான். உறவு முறையில் வந்து வரட்டு கௌரவம்னா உறவு முறையோட தன்மை வந்து எல்லாத்தையுமே வன்முறையை இல்லாமல் செய்து விடுகிறது. வன்முறை உணர்ச்சி, நீயா நானாங்கிற அந்த உணர்ச்சியை இல்லாமல் செய்து விடுகிறது. நீ எனக்கு தேவை, நானும் உனக்கு தேவை, நான் உனக்கு உண்மையிலே தேவைன்னா நீ தான் வரணும், எனக்கு நீயும் எனக்கு தேவை அப்படிங்கிறது உண்மையாக இருந்தால் அப்போ நானும் இறங்கி போகணும். அப்போ ரெண்டு பேருமே அந்த மாதிரி ஈஸியாக வந்து பேசுகிற அந்த நடைமுறை அப்போ தான் வரும். ஒரு சண்டை போட்டால் கூட உடனே மறக்கிற அந்த தன்மை எப்போ வரும் அப்படின்னா, நீயா நானா அப்படிங்கிற அந்த ஈகோ இல்லாத உறவு முறையில் தான் ஒரு சண்டை போட்டால் கூட உடனே மறந்துடுவாங்க, உடனே பேசிடுவாங்க. என்னால் பேசாமல் இருக்க முடியாது அப்படிங்கிற அந்த நிலமை வந்தால் தான் அதான் உறவுக்கு அழகு. ஒரு சண்டை போட்டால் 2 நாள் மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கிறது, 3 நாள் மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கிறது, பேசாமல் இருக்கிறது, அது மாதிரி கோச்சிக்கிட்டு கோச்சிக்கிட்டு வீட்டுக்கு போகிறது, இப்படியெல்லாம் இல்லாமல், அல்லது ஒரு சண்டைன்னு வரும்போது பயங்கரமாக அடிக்கிறது, உள்ளுக்குள்ளே இருக்கிற மிருகம் வெளியே வந்துடும். நீயா நானாங்கிற அந்த ஈகோங்கிறது அது மிருகமாக வெளியே வந்து ஒரு சண்டைன்னு வரும்போது வார்த்தையை விட்டுருவாங்க அல்லது அடிப்பாங்க, அவமானப்படுத்திடுவாங்க. சண்டைன்னு கோபம்னு உள்ளே வரும்போது அந்த மிருகம் வெளியே வந்து அவமானப்படுத்திட்டு திரும்ப உள்ளே போயிடும். ஐயோ, அப்புறம் திரும்ப ஒரு பரிதாப உணர்ச்சி வரும், அப்புறம் திரும்ப பழகுவாங்க. இவங்க பழகுவதற்கு அந்த பரிதாப உணர்ச்சி இருந்தால் தான் மற்றவங்ககிட்ட பழக முடியும். அதற்காக அந்த அந்த மிருக உணர்ச்சி என்பது பரிதாப உணர்ச்சியை வந்து தேடுது. நான் மீண்டும் பழக வேண்டும் என்றால் எனது அந்த ஈகோவை விட்டு நான் பழகணும் அப்படின்னா என்னால் நீ பாதிக்கப்படணும், அப்போது உன் மேலே எனக்கு பரிதாப உணர்ச்சி வரும். வார்த்தைகளாலேயோ அல்லது உடல் வன்முறையாலோ உன்னை காயப்படுத்தணும், அப்போது உன் மேலே எனக்கு பரிதாபம் வரும். அப்போ அந்த பரிதாபம் இருந்தால் தான் நான் திரும்பவும் உன்கிட்ட நான் இறங்கி வருவேன், சும்மாலாம் நான் இறங்கி வர மாட்டேன். அப்போ நீ என்கிட்ட அவமானப்பட்டால் தான் நான் உங்ககிட்ட அதுக்கப்புறம் உன் மேலே எனக்கு பரிதாபம் உணர்ச்சி வரும். அதன் பிறகு தான் நான் என்னை வந்து விட்டு கொடுத்து இறங்கி வருவேன். நான்கிற அந்த உணர்வை நான் விட்டு கொடுப்பதற்கு நீ அவமானப்படணும், நீ அவமானப்படாமல் நான் இறங்கி வர மாட்டேன் அப்படிங்கிற அந்த இதெல்லாம் இருக்கக்கூடாது. அதனால் வந்து ஒரு உறவு முறைங்கிறது, உறவு முறைக்கான மிகப்பெரிய தடையே என்னென்னா, நான் நீயா நானா, அது வந்து ஒரு வன்முறை உணர்ச்சி. அதுதான் வன்முறை உணர்ச்சி. அந்த வன்முறை உணர்ச்சி இழந்தால் தான் விட்டு கொடுத்து உள்ளே இறங்கணும். உள்ளே இறங்கினா தான் அப்போ தான் அந்த உறவு முறை வந்து ரொம்ப இன்னும் அழகாக இருக்கும். எவ்வளோதான் சண்டைங்கிறதே அழகாக மாறிடும், சண்டைங்கிறது அற்புதமாக மாறிடும். சண்டை போட்டு உடனே நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னா அது வந்து சண்டைக்காகவே ஏன் இன்றைக்கி சண்டை நடக்கலை சார், ஒரு மாதிரி போர் அடிக்குது அப்படிங்கிற மாதிரி. சண்டையை வந்து சண்டையில் மென்மையான வார்த்தைகள் எப்போ வரும் அப்படின்னா, சண்டை போட்டால் உடனே பேசுகிறாங்க பாருங்கள், அதுதான் வந்து இயல்பாக பேசுவாங்க. சண்டை போட்டோம் அப்படிங்கிறத மறந்துட்டே இயல்பாக பேசிகிட்டு இருப்பாங்க. அதுதான் வந்து அப்போ தான் வந்து ஒரு கோபம் வந்து கோபத்தை அடிப்படையாக கொண்டு ஒரு வார்த்தைகள் வந்து தடிமனான வார்த்தைகள், வன்முறை சார்ந்த வார்த்தைகள்லாம் வராது. அந்த வாழ்க்கை முறையில் அவமானம் என்பது வராது. அதனால் இது அவரவர் தேவை. உறவுமுறை என்பது அவரவர் தேவை. நண்பனாக இருக்கட்டும், சகோதர உறவு முறையாக இருக்கட்டும், தோழியாக இருக்கட்டும், தோழனாக இருக்கட்டும், கணவனாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், அம்மாவாக இருக்கட்டும், அப்பாவாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து அவரவர் சுயநலன் சார்ந்த சுயநலனுக்காக தான் அந்த உறவுமுறை.
மகளுக்கு அம்மா தேவை, அம்மாவுக்கு மகள் தேவை, அப்பாவுக்கு பையன் தேவை, பையனுக்கு அப்பா தேவை. அதனால் பையனோட சுயநலம் தான் பையனோட சுயநலனுக்கு அப்பா தேவை, அப்பாவோட சுயநலனுக்கு மகன் தேவை. மகனுக்காக அப்பாவோ அப்பாவுக்காக மகனோ இல்லை. அப்பாவுக்கு மகன் தேவை, மகனுக்கு அப்பா தேவை. அதனால் ஒருத்தருக்காக இந்த தியாக மனப்பான்மை வரும்போது தான் நீயா நானா அப்படின்லாம் இல்லாமல், இது தியாகம் கிடையாது. ஒரு பெற்றோர் அப்படின்னா அது வந்து பிள்ளைகளுக்காக அவர்கள் தியாகம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. பெற்றோர்களுக்கு பிள்ளைகள் தேவை, பிள்ளைகளுக்கு பெற்றோர்கள் தேவை. பிள்ளைகளுடைய சுயநலன் தான் பெற்றோர்கள், பெற்றோர்களின் சுயநலன் தான் பிள்ளைகள். அப்படி இருக்கும்போது நீயா நானாங்கிற இந்த இதுவே இல்லை. எனக்கு நீ தேவை, உனக்கு நான் தேவை, உனக்கு நான் தேவையா இல்லைங்கிறது அதை உறுதிப்படுத்திக்கிட்டு தான் எனக்கு நீ தேவை அப்படிங்கிற மாதிரி அந்த சுயநலன் அதை உணர்ந்துட்டாலே உறவு முறையில் வந்து நமக்கு இன்னும் நம்ம பார்வையில் வந்து இன்னும் அமைதி வந்து அமைதியான பார்வை, பேச்சில் அமைதி பெருகும், பார்வையில் அமைதி பெருகும். அப்போ உறவுமுறை நமக்கு வந்து எளிதாக வந்து அமையும். உறவுமுறை நமக்கு உறவினர்கள் பெருகுவார்கள், நண்பர்கள் பெருகுவார்கள். உறவினர்கள் பெருகுவதற்கும் நண்பர்கள் பெறுவதற்கும் தடையாக இருப்பதே வந்து இந்த வன்முறை உணர்ச்சி தான். நீயா நானா, அந்த தடை தான், ஈகோ தான் தடையாக இருக்கிறது. அந்த ஈகோவை எப்படி தொலைப்பது, அதற்கான சந்தர்ப்பங்களை தேடணும். ஈகோவை தொலைச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நீயா நானா, எனக்கு தான், எனக்கு நீ, உனக்கு சுயநலன், என்னுடைய சுயநலனுக்காக தான் நீ இருக்க அப்படிங்கும்போது நான் ஒரு பொருளை, எனக்கு பிடிச்ச ஒரு பொருளை நான் சாப்பிட்றேன், ஏன்னா அது ஒரு சாப்பாடாக நினச்சிக்கணும். உறவுமுறை என்பது ஒரு சாப்பாடு, உங்களுக்கு பிடிச்ச, உங்களுக்கு நன்மையை தருகிற உங்களுக்கு பிடிச்ச ஒரு சாப்பாடுப்பா. அந்த சாப்பாடை நீ கோச்சிக்கிட்டு சாப்பிடாம இருந்தால் யாராவது சாப்பிடாம இருப்பாங்களா? உனக்கு பிடிச்ச சாப்பாடு அது. நண்பன் என்பது உறவுமுறை என்றால் அது உனக்கு ஒரு பிடிச்ச சாப்பாடு. மனைவி, கணவன், இதெல்லாம் உனக்கு பிடிச்ச ஒரு சாப்பாடு, உங்களுக்கு பிடிச்ச ஒரு சாப்பாடு. பெற்றோர், அப்பா, அம்மா, இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்ச ஒரு சாப்பாடு. பாட்டி, தாத்தா, இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்ச ஒரு சாப்பாடு. அந்த சாப்பாட்டை வந்து சாப்பாடாக பார்க்கணும். உங்கள் சுயநலனுக்காக தான் அந்த சாப்பாடு. அந்த சாப்பாட்டுக்கும் நீங்கள் ஒரு சாப்பாடு, அந்த சாப்பாட்டுக்கும் நீங்கள் ஒரு சாப்பாடாக இருக்கீங்க. அந்த சாப்பாட்டுக்கு நீங்கள் ஒரு சாப்பாடாக இருந்து அந்த நீங்கள் வந்து அந்த சாப்பாட்டுக்கு தேவையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் அது. அந்த அளவுக்கு ஒரு சுயநலம் சார்ந்த உறவுமுறை புரிதல் இருந்துட்டாலே நம்ம வந்து இந்த மாதிரி நீயா நானா ஈகோலாம் வராமல் அந்த உறவுமுறை வந்து அற்புதமாக மாறும், அழகாக மாறும். உறவுமுறை மனித வாழ்க்கையை அவ்வளோ அழகாக அழகுபடுத்தும். உறவுமுறை என்பது மென்மையானதாக, உறவுமுறையை பற்றிய புரிதல் தேவை. அந்த புரிதல் தான் வந்து உறவுமுறை அவங்கவுங்களுக்கு தேவை, எனக்கு அது தேவை. அது மாதிரி புரிஞ்சிக்கிட்டாலே போதும், உறவுமுறை என்பது எளிதாக மாறும். உறவுமுறைக்குள்ளே இருக்கிற அந்த சிக்கல்கள் வந்து விலகும், தடைகள் வந்து விலகும்.